Jagadeeswari Jotheeswari Bhuvaneswari Parameswari Karuneswari Kaleeswari Poorneswari Lokeswari Yugeswari Maheswari Umeswari Sarveswari.
அற்புதமான காலை வேளையிலே அழகான ஒரு திருக்கோயிலிலே தென்றல் தவழ்ந்து வருகின்ற அருமையான காற்று எங்களை மகிழ்விக்கிறது. ஹம்பி ஹேமகூட பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ தயானந்தபுரி மகா சாமிகளுடைய சீரிய எண்ணத்தின் அடிப்படையிலே ஒரு சமுதாய முன்னேற்றம் கல்வி ஒன்றினால் என்ற திருவாய் மலர்ந்து அருளியதன் அடிப்படையிலே devangar முன்னேற்ற அமைப்புக்கு ஆணையிட்டு அதை சீரும் சிறப்புமாக செயல்படுத்த அருளாசி வழங்கியிருக்கின்ற என்னை ஆளாக்கிய ஜெகத்குருவை வணங்கி, இது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜெகத்குரு. 32 ஆண்டுகளுக்கு முன்பாக குருபீடம் இல்லாத போது நம்மளுடைய சமுதாய பிரிவுகளெல்லாம் ஒன்றிணைந்து, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சமுதாய பிரிவுகளெல்லாம் ஒன்றிணைந்து பனிக்கவுடர் வம்சத்திலே நமக்கு குரு இல்லாமல் இருக்கிறது, ஹம்பி கோட்டையிலே குரு இல்லாமல் இருக்கிறது, இதை நாம் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஜெகத்குரு ஹம்பி ஹேமகூடா பீடாதிபதி தயானந்தபுரி அவர் இவர் தான். அடுத்தது நமக்கு இன்னும் 2 குருமார்கள் இருக்காங்க. நம்முடைய பாரம்பரிய குருமார்கள் சோனாச்சல பீடத்தினுடைய கோட்டிலிங்க சுவாமிகள், மூர்த்தி சாமிகள். அடுத்ததாக இங்கே கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அவரும் ஹம்பி பீடத்தினுடைய குருதான். அவர் ஒரு காலத்தில் 1744 ஆண்டு காலத்திலே கர்நாடகாவிலிருந்து திருப்பூருக்கு வந்துட்டார். அதுக்கப்புறம் அவங்களுடைய பாரம்பரியமாக வருகிற 4வது பட்டம் சம்புசைல பீடம் சந்திரமௌலி சுவாமிகளை வணங்கி, நமக்கு மூல ஆதாரமாக இருக்கின்ற ஆதி நெசவாளர் தேவல முனிவரை வணங்கி, எனது அன்னை எனக்கு முகவரி கொடுத்த அபிராமி ராமலிங்க சௌடேஸ்வரியை வணங்கி, இங்கே திருக்கோயிலே நான் இருக்கின்ற சன்னிதானத்தில் இருக்கக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மனை வணங்கி, சொக்கநாதரை வணங்கி, இந்த அறக்கட்டளையினுடைய நிர்வாகிகளை வணங்கி, மேலும் இந்த மேடையில் பேசுவதற்கு வாய்ப்பளித்த என்னோடு எனக்கு முன்பாக பேசி அமர்ந்திருக்கின்ற கல்வியினுடைய செயலை இந்த பகுதியிலே அறக்கட்டளை மூலமாக தன்னால் இயன்றதை அறக்கட்டளை மூலியமாக செய்து கொண்டிருக்கின்ற சுவாமிநாதன் அவர்களே அறக்கட்டளையுடைய கௌரவ தலைவராக இருக்கிறார். அதுக்கு அடுத்ததாக என்னோடு இன்று வர இயலவில்லை என்றாலும் என்னுடைய அமைப்பிலே முன்னிலை பொறுப்பு வகித்திருக்கின்ற கண்ணன் மாநில வழக்கறிஞர் அணி தலைவர் அவர்களே, கௌரவ தலைவர் டாக்டர் ராமச்சந்திர கிருஷ்ணன் அவர்களே, மற்றும் என்னோடு வந்திருக்கின்ற திருப்பூர் மாவட்டத்திலேயே கட்டி காப்பாற்றி வருகின்ற ஒட்டுமொத்த இந்த 10 நிகழ்ச்சிகள் முடிவு பெற்றிருக்கிறது. அத்தனையும் சிரமேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற திருப்பூர் மாவட்டத்தினுடைய யுவராஜ் அவர்களே, மற்றும் இங்கே கோயில் தலைவர் நாடன் சுப்பிரமணியம் அவர்களே, அறக்கட்டளையுடைய தலைவர் சிவராஜ் அவர்களே, மீனாட்சி அம்மன் திருக்கோயில் பூஜைகளுடைய பொறுப்பாளர்கள் எம் தேவராஜ் அவர்களே, அறக்கட்டளையுடைய செயலாளர் சண்முகசுந்தரம் அவர்களே, எஸ்.ஆர். செந்தில்குமார் பொருளாளர் அவர்களே, பொன்னுச்சாமி உதவித் தலைவர் அவர்களே, உதவித் தலைவர் ஓகே சுப்பிரமணியம் அவர்களே, எஸ் பாலசுந்தரம் உதவித் தலைவர் அவர்களே, எஸ் சண்முகசுந்தரம் திருக்கோயில் பொறியாளர் அவர்களே, முதன்மை ஆலோசகராக இருக்கின்ற ஏ தேவராஜ் அவர்களே, முதன்மை ஆலோசகராக இருக்கின்ற என் சொக்க மல்லையன் அவர்களே, முதன்மை ஆலோசகராக இருக்கின்ற என் சோமசுந்தரம் அவர்களே, மற்றும் என்னோடு இங்கே வருகை புரிய ஆசையாக இருந்தாலும் அவர் கிட்டத்தட்ட 8-9 நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக நடத்தி கொடுத்த விளம்பரம் ராமசாமி சூலூர் தாலுகாவினுடைய ஒருங்கிணைப்பாளர் இன்று ஆறுபடை வீடுக்காக காவடி எடுத்து சென்றிருக்கிறார். அதனால் வர இயலவில்லை என்றாலும் கூட உங்களை அனைவரையும் கேட்டதாகவும் என்னுடைய அணியிலிருந்து கண்ணன் வழக்கறிஞர் அவர்களும் டாக்டர் ராமச்சந்திரன் அவர்கள் அவர் இறைமனதனுடைய திருமூர்த்தி மலை எடுத்து மீறி இருக்கின்ற இறைமனதா திருக்கோயிலுடைய கும்பாபிஷேகம் மிக விரைவில் இருப்பதனாலே இன்று முக்கிய மீட்டிங் இருக்கிறதுனால வர முடியலன்ட்டு அந்த கருத்தை பதிவு பண்ணிக்கிறாரு. வழக்கறிஞர் அவர்கள் ஒரு வழக்குக்காக என்னோடு அனுமதி பெற்று சென்றிருக்கிறார். அவருடைய அக்காவுடைய மகள் வருவதாக என்னிடம் தெரிவித்திருக்கிறார். வந்தால் அறிமுகப்படுத்துகிறேன். ஆகவே இங்கே வீற்றிருக்கின்ற அத்துணை நல்லவர்களையும் திருக்கோயில் இன்னும் பெயரை சொல்லவில்லை என்றாலும் கூட எனக்கு வழங்கப்பட்ட பட்டியலை வாசிக்கப்பட்டது. இன்னும் யாராவது பெயர்களை விட்டிருந்தாலும் கூட நீங்கள் உங்களுடைய பெயர்களை உச்சரித்ததாக எடுத்துக்கொண்டு அறக்கட்டளையுடைய நிர்வாகிகள், திருக்கோயில் நிர்வாகிகள், மாநில இளைஞரணி, மகளிரணி, அழகு வீரர்கள் அணி, இந்த கோயிலுடைய அத்துணை பொறுப்புகளில் உள்ளவர்களையும் வணங்கி நாளைய வரலாற்றை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி படைத்த இளவரசர்களே, இளவரசிகளே, மாணவர்களே, மாணவ செல்வங்களே, உங்களை பெற்றெடுத்த தாய் தந்தையர்களே, இந்த பகுதி வாழ் ஒண்டிப்புதூர் devangar மக்களே, நெசவாளர் பெருந்தகைகளே, உங்கள் அனைவரையும் இந்த நல்ல வேளையிலே சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னமோ பேக் கொடுக்க வந்திருக்கிறானுங்க. இந்த பேக்னாலே என்னடா சமுதாய முன்னேற்றம் ஜெகத்குரு சொன்னாரே, இந்த முன்னேற்றம் நடக்குமா? இவர் திருநாவுக்கரசு அவரை சொல்ல மறந்துட்டேன். இனி இந்த விழாவை சீரும் சிறப்புமாக கிட்டத்தட்ட ஒரு மாதமாக இந்த பட்டியலை தயார் செய்கிறப்போல்லாம் கிடைச்ச ஏச்சுக்களும் பேச்சுக்களும் தாங்கி இந்த நிகழ்ச்சியை வந்து எனக்கு நான் கொடுக்கப்பட்ட இந்த திருக்கோயிலுடைய பரிந்துரையை ஏற்று நான் வழங்கப்பட்ட ஒருங்கிணைப்பாளராக இந்த பகுதியில் செயல்பட்டு 150 மாணவர்களை இனம் கண்டுபிடித்து பட்டியல் தயார் செய்யும் போது என்னமோ பேக் கொடுக்குறானுங்க, இதனால சமுதாய முன்னேற்றம் நடக்குமா? நடக்குமாப்பா? நடக்கும். ஒரு மாணவன் தெளிவாக சொல்லிக்கிறான், நடக்கும். எப்படி நடக்கும்? நான் உயர்கல்விக்கு நிதி கொடுக்கவில்லை, எப்படி நடக்கும்? ஒரு பேக் இதில் எத்தனை மாணவர்கள் ஆங்கில பாடம், எத்தனை மாணவர்கள் அரசு பள்ளியில் படிக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. பொதுவாக எனக்கு இந்த பேக்கை வழங்கியது யார்? முதல்ல பால் எம்எஸ்ஆர் என்ற ஒரு எவ்டோ சாஃப்ட்வேருங்கிற ஒரு அமெரிக்கன் நிறுவனம். எவ்டோ சாஃப்ட்வேருங்கிற மூலியமாக தான் இந்த பேக் வழங்கப்பட்டிருக்குது. இது அமெரிக்கன் சிட்டிசன்ஷிப். அவர் நிறுவனத்துடைய உரிமையாளர் திரு சீனிவாசன், அவர் பெங்களூரில் இருக்கிறார், சின்னாலப்பட்டி பூர்வீகம். அவருடைய தாய் தந்தர்களை நாம் மதிக்க வேண்டும் என்ப ஒற்றை சிந்தனையோடு அவர் இதை ஒரு உதாரணமாக தன்னுடைய தாய் தெய்வ திரு பழனியம்மாளுடைய 3 எழுத்தை பால் என்று வைத்துக்கொண்டு தந்தையார் எம்.எஸ். ராஜகோபால் அவர் இன்னும் மகன் கூட தான் இருந்துட்டுருக்காரு. இவர்களுடைய இருவருடைய பெயர்களையும் தான் பால் எம்எஸ்ஆர் என்று வச்சிருக்காங்க. இது அறக்கட்டளை இல்லை. எவ்வளோ சாஃப்ட்வேருங்கிற ஒரு IT company. அது ஹைதராபாத், பெங்களூரு எல்லா பக்கம் அவரோட கிளைகள் இருக்குது. இதில் அவர் தனக்கு கார்ப்பரேட் நிறுவனத்தில் தனக்கு 10% சிஎஸ்ஆர் ஃபண்டுங்கிற இப்போ இருக்கக்கூடிய அறக்கட்டளையும் மற்ற படித்த பெரியவர்களுக்கெல்லாம் தெரியும். ஒரு பிரைவேட் நிறுவனம் என்றால் சிஎஸ்ஆர் ஃபண்டுங்கிற ஒரு 10% நிதி அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. 30% பக்கம் கொடுக்குறாங்க. அதையே பொது மக்கள் பயன்பாட்டுக்கு நலனுக்கு பயன்படுத்த வேண்டும். பெங்களூர்ல எல்லாத்துக்கும் பொதுமக்களுக்கு பயன்படுத்துகிறார். தமிழ்நாட்டிலையும் மங்களூர்லையும் டெல்லியிலையும் மற்ற இடத்துலலாம் கன்னடியருக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறார். அது உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. என்ன காரணம்னா, பெங்களூரில் அவர் இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தில் அனைத்து மக்களுக்கும் கொடுக்குறார். அதை தாண்டிட்டு வரந்தா கன்னடியருக்கு மட்டும்தான் கொடுக்குறாரு. அது கன்னடியர் ஒரு அமைப்பு பரிந்துரை செய்யணும். அந்த பரிந்துரை ஏற்று தான் இன்றைக்கி நாம் இங்கே இருந்து 150 மாணவர்களுக்கு பரிந்துரை ஏற்று அதை கொடுத்துருக்காங்க. அப்போது ஒரு சீனிவாசனால் கொடுக்க முடிகிறது என்று சொன்னால் இன்னும் ஓராயிரம் சீனிவாசன்கள் உருவாக்க வேண்டும். அதை மோட்டிவேட் செய்வதற்கும் நீங்கள் படித்த நாளை இதே போன்று செய்வதற்கும் தான் இந்த சந்திப்பு. Very good. உன் கையை இந்த கைத்தட்டல் ஒட்டுமொத்தமாக தட்டினா நல்லா இருக்குமே. இது பால் எம்எஸ்ஆருங்கிற எவ்வளோ சாஃப்ட்வேருக்கு தான் இந்த கைத்தட்டல், எனக்கல்ல. நான் ஜெகத்குருவனுடைய அணில் சேவை தான் செய்கிறேன். அமரலாம் தங்கா, நீ அமரு, அப்புறம் பேசலாம், உனக்கு வாய்ப்பு தர்றேன். இந்த சீனிவாசன் என்ன செஞ்சார்? 750 ரூபாய்க்கு ஒரு என்ஜினியராக படித்து 750 ரூபாய் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போய் அந்த 750 ரூபாய் சம்பளம் தனக்கு சரியில்லை அப்படின்ட்டு வெளியே வந்து முயற்சி எடுத்து மீண்டும் மீண்டும் முயற்சிகளை கொண்டு அவர் மீண்டும் 750 ரூபாய்க்கு போன கம்பெனியை விலைக்கு வாங்குறார். அது அமெரிக்கன் கம்பெனி.
இது காரணம் படிப்பு, அதுக்கடுத்து விடாமுயற்சி. இந்த ரெண்டும் ஒரு மனுஷனுக்கு இருந்தால் சாதிக்க முடியுங்கிறது தான் சீனிவாசன். நான் அவர் பிராண்டோட அம்பாசடர் கிடையாது, ஆனால் எனக்கு அவர் கொடுத்தார். கிட்டத்தட்ட நாங்கள் 10 மாநகரங்களுக்கு 10 கிராமங்களுக்கு சென்று கொடுத்து விட்டு தான் இங்கே 11வதாக வந்திருக்கிறோம். கிட்டத்தட்ட 800 மாணவர்களுக்கு என் கையால் வழங்கப்பட்டிருக்குது. இன்றைக்கி இங்கே 150, அடுத்து பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை, அடுத்து கோயம்புத்தூர். இதோட நாங்கள் கேட்ட பட்டியல் எல்லா பக்கம் கொடுத்தாச்சு. கிட்டத்தட்ட 1250 பேக் கொடுக்கப்பட்டிருக்குது. இதில் 400க்கு பக்கம் திருக்கோயில் வசம் போயாச்சு. இங்கே எப்படி உங்கள்கிட்ட வந்து ரிசர்வ் ஆகியிருக்கோ அது போல் சென்றடைஞ்சாச்சு. நான் கொடுத்த பட்டியல் 1050, 1250, அதனுடைய மொத்த மதிப்பு 5 லட்சம். சும்மா இல்லை, ஒரு மனிதன் 5 லட்சம் ரூபாய் எனக்கு மட்டும்தான் கொடுத்திருக்கார் இந்த பரிந்துரை ஏற்று. இன்னும் அவர் தன்னிச்சையாக மங்களூர், டெல்லி, அதுவாக சின்னாலப்பட்டிக்கு வந்து சென்னை தேவாங்க மகாஜன சபையினுடைய தலைவர் அவர் கொடுத்துட்டு இருக்காரு, அருப்புக்கோட்டையில் அவர் கொடுத்துட்டு இருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் 23ஆம் தேதி நான் அவர் நேரடியாக கொடுக்குற சின்னாலப்பட்டியில் கிட்டத்தட்ட 400 மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சியிலே நான் ஒரு சிறப்பு விருந்தினராக என்னை அழைத்திருக்கிறார். அந்த நிறுவனமே கொடுக்குறது சின்னாலப்பட்டி, ஏன்னா சின்னாலப்பட்டி தான் அவரோட பூர்வீகம். அடுத்ததாக நாங்கள் டெல்லியில் கொடுக்கிறோம். மங்கள்புரிங்கிற ஒரு திருக்கோயில் என்னால் பட்டியல் எடுக்கப்பட்டிருக்குது. 106 மாணவர்களுக்கு டெல்லி மங்கள்புரியில் கொடுக்கறதுக்கு இருக்கிறோம். அவர் நேரடியாக 2 கொடுத்துட்டார், நாங்கள் ஒன்று கொடுக்குறோம். இப்படி ஜெகத்குரு எங்ககிட்ட என்ன சொல்றாங்கன்னா, நீ என்ன வேணால் யாசகம் வாங்கு, யார்கிட்ட வேணாலும் யாசகம் வாங்கு, ஆனால் உரியவர்களுக்கு கொண்டு போய் சேர்த்துங்கிறாரு. அதைத்தான் நாங்கள் செஞ்சுக்கிறோம். நாங்கள் கொடுத்த பட்டியல், இங்கிருந்து வாங்கின பட்டியல் நாங்கள் கொடுத்தோம். அந்த பட்டியலை கொடுத்த பேக் இங்கே கோயிலுக்கு தான் வந்திருக்குது. விஜயகுமார்கிட்ட வரல, தேவாங்க முன்னேற்ற அமைப்புக்கும் வரவில்லை. அதுதான் சேதாரம் இல்லாத ஒருத்தர் கொடுக்குறார் என்று சொன்னால் 10 ரூபா கொடுத்தா அந்த 10 ரூபா அவங்களுக்கு தான் போகணும். அதுதான் எங்கள் அமைப்பு. அதனால தான் நாங்கள் நேரடியாக இங்கே அனுப்பி இங்கே உங்களை சந்திக்கிறோம். முதல்ல வந்து இப்போ நாம் டோனரை பற்றி சொல்லியாச்சு, அவரோட வளர்ச்சி, அவருடைய முயற்சி.